குழந்தை பிறக்கிறது தாமதமாகும், ஏதாச்சும் ஒரு சின்ன ஒரு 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 சின்ன கேவலத்தையாச்சும் வாழ்க்கையில் சந்திச்சிருவாருன்றப்ப அப்போ இந்த குருவரல்ங்கிறது இது இல்லையா? அப்போ இந்த குருவரல்லையோ அல்லது குருவரலை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள்லையோ ஏதாச்சும் ஒரு சின்ன மார்க்கு, கட்டு, டேமேஜ், புள்ளி எது வந்தாலும் அந்த பிரச்சனை ஆரம்பிச்சிடும். இந்த சூரிய விரலுக்கு நேராக அந்த ஒரு சின்ன கோடு இருக்குன்னு வைங்களேன், மோதிர விரலுக்கு நேராக ஒரு சின்ன கோடு இருக்குன்னா சூரியன் பவர் ஆயிடுச்சு உங்க ஜாதகத்துலன்னு அர்த்தம். இப்போ சூரியன் பவர் ஆனால் என்ன ஆகும்? அப்பாவுடைய அன்பு கிடைக்காது, ஆனால் அரசு உத்தியோகத்திலே சொந்த தொழிலே போய் சேர்ந்துக்கலாம். இது வந்து புதன், புதனுடைய ரேகைக்கு கீழே, புதனுக்கு கீழே சின்னதாக ரேகை இருந்தால் காதல் பிரச்சனைகள் வரலாம். ஜாதகமும் சரி கைரேகையும் சரி நமது வாழ்க்கையை தீர்மானிக்கிறதுன்னு நினைக்கிறாங்க. தீர்மானிக்கிறதுக்கு அப்போ கையே இல்லாதவனுக்கு வாழ்க்கை இல்லாமல் தான் வாழ்க்கை இல்லையான்னு அவனும் நல்லா தானே இருக்கிறான். அப்போ கைரேகை என்பது வாழ்க்கையை புரிந்து கொள்ள உதவும். இந்த வாக்கிய பஞ்சாங்கம் என்பது நம்மளுடைய சடங்குகளுக்காக உருவாக்கப்பட்டது. கோயில் புறப்பாடு, வீதி உலா, இது சம்பந்தமான விஷயங்களுக்கு உருவாக்கப்பட்டது. இந்த திருக்கணித பஞ்சாங்கம் என்பது மனிதர்கள் வாழ்க்கை கணிதம் பண்ணுவதற்காக ஜோதிடத்துக்காகவே நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அப்போ கையில் இந்த ரேகை இப்படி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பிரச்சனைன்றப்ப இதே மாதிரி கையில் இதே மாதிரி ரேகையை கொண்டவங்களுக்கு அதே பிரச்சனையை பார்க்குறோம், அதே நன்மையை பார்க்குறோன்றப்ப அப்போ கைரேகை என்பதும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை புரிந்து கொள்ள உதவுகிறது. பக்தி கஃபே நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா. மீண்டும் இந்த காணொலி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. நண்பர்களே, நாம் ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் தொடர்பான த பல தகவல்கள் இந்த சேனலில் பார்த்துட்டு வரோம். இன்று நாம் பார்க்கக்கூடிய ஜோதிட தகவல், இது ஜோதிடம் அப்படின்னு சொல்லக்கூடாது, இருந்தாலும் ஜோதிடர்களால் கையாளப்படக்கூடிய ஒரு துறை ஹஸ்த சாஸ்திரம் சொல்லப்படக்கூடிய கைரேகை சாஸ்திரம். என்ன சார் கைரேகை சாஸ்திரம்னா இதுவும் ஜோதிடத்துக்குள்ளே இருக்குது, ஆனால் ஜோதிடம் ரெண்டு வேற வேற துறை, தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஜோதிடம் அப்படிங்கிறது பொதுவாக கிரகங்களை பயன்படுத்தக்கூடிய துறை. கிரகங்களுடைய நகர்வு, கிரகங்கள் எங்கே இருக்குது, ஏன்னா நம்ம ஜோதிடத்துக்குள்ள காலத்தை வைத்து தான் பலன் சொல்கிறோம். சரியாக உங்களுக்கு உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன் நான் சொன்னது. நான் பிறக்கும் பொழுது நான் பிறந்த காலத்தில் இருக்கக்கூடிய காலத்தின் அடிப்படையில், அப்போ காலம் என்பதை நம்ம எப்படி குறியிடுறோம்னா கிரகங்கள் எங்கெங்கே இருக்குது, எந்தெந்த கட்டத்தில் இருந்தால் என்ன காலம்னு குறிப்பிடுறோம். இதே மாதிரி கிரக நிலைகள் இருந்த ஒருத்தருக்கு இப்படி நடந்திருக்குன்ற அடிப்படையில் எனக்கும் இப்படி நடக்கும்னு அனுமானிக்கிறதா ஜோதிடம். அப்போ ஜோதிடத்துக்கு பர்டிகுலராக பிளானட்டரி பொசிஷன் வேண்டும். ஜோதிடம் என்றாலே astro அப்படின்னாலே அஸ்ட்ரானாமிக்கல் அப்படின்னாலே வந்து வானியல். அப்போ வான் கணிதம் தான் வந்து ஜோதிடம். அப்போ வான் கணிதம்ங்கிறது வந்து கிரகங்களுடைய கரெக்ட் பொசிஷன், எக்ஸாக்ட் பொசிஷன் இல்லாமல் உங்களால் பலன் சொல்ல முடியாது ஜோசியத்தில். இப்போ அதுலேயே வந்து ரெண்டு பேர் பஞ்சாங்கங்களை பயன்படுத்தி குழப்பிக்கிட்டு இருக்காங்க மக்களை. திருக்கணிதம் என்பது இங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அதிகாரப்பூர்வமாக கிரகங்களை நேரடியாக பார்த்து மு முடிவுக்கு வருது. வாக்கிய பஞ்சாங்கம் என்பது சடங்குகளுக்காக, ரிச்சுவல் அப்படின்னு சொல்லக்கூடிய சடங்குகளுக்காக உருவாக்கப்பட்ட விஷயம். சடங்குகளுக்காக உருவாக்கப்பட்டது. இந்த பிரபஞ்சத்தை ஏதோ ஒரு சக்தி இயக்கிக்கிட்டு இருக்குது. அந்த சக்தி வந்து எல்லாத்தையும் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே இயக்குது. அந்த கட்டுப்பாடுகள் அப்படிங்கிறதுக்கு இந்தந்த கிரகங்கள் இந்தந்த கேரக்டரில் இருக்குது, இந்த கிரகங்கள் வந்து இப்படி ஒரு ஒரு சீக்வன்ஸ் இயங்கிக்கிட்டு இருக்குது, இது எல்லாத்துக்கும் ஒரு கணிதம் இருக்குது, இது எல்லாத்துக்கும் ஒரு பாடல்கள் இருக்குன்னு சொல்லி இதை ஒரு ஒரு முறைப்படுத்தி இதை எப்படி கண்டுபிடிக்கிறதுக்குன்னு ஒரு கணித சிஸ்டம் அதுக்கும் இருக்குது. இப்போ சரியாக புரிஞ்சுக்குங்க, இந்த கிரகங்களை காலங்களாக புரிந்து கொள்வது அப்படிங்கிறது ஒரு பக்கமாக, இந்த கிரகங்களை ஏதோ ஒரு சக்திகள் இயக்கிக்கிட்டு இருக்குது, இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஒரு காம்பினேஷனாக ஒரு ஒரு பிரபஞ்ச ஆற்றல் இயங்கிக்கிட்டு இருக்கு. அந்த பிரபஞ்ச ஆற்றல் இதுகளுக்கெல்லாம் இந்த அந்த சக்திகளை கொடுத்து இப்படி இயங்க சொல்லி ஆர்டர் போட்டிருக்கு, அப்படி இயங்கிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையிலேருந்து அதுக்கு இப்படி தான் இயங்கும் அப்படிங்கக்கூடிய பேசிக்காக இப்போ வந்து என்னென்னா ஒரு ஒரு சைக்கிள் வந்து இத்தனை நாளில் சுற்றி வரும் அப்படின்னு சொல்கிறது ஒன்று இருக்குது. இந்த சைக்கிள் எங்கே சுற்றி வந்துக்கிட்டு இருக்குது? அப்போ நீங்கள் இங்கேருந்து போகிறீங்க, நீங்கள் வந்து இப்போ இங்கேருந்து நான் மதுரைக்கு போகணும் சார், மதுரைக்கு நான் இங்கேருந்து மதுரை மாட்டுத்தாவணி அப்படின்னு சொல்லி நான் கூகுளில் மேப் போடுறேன். போட்டோன்னே கீழே என்ன வரும்? நானூற்றி எண்பத்தி எட்டு கிலோமீட்டர். சரிங்களா? எத்தனை மணி நேரத்தில் போகும்? எட்டு மணி நேரம் நாற்பத்தி ரெண்டு நிமிஷத்தில் போகும்னு சொல்லி போட்டு இப்போ என்ன வந்துடும் வந்துடும் இல்லையா? அதான் நீங்கள் ஜிபி எல்லாருக்குமே ஜிபிஎஸ், இது உங்களுக்கு global position system G P S use பண்ண தெரியும். அப்போ இங்கேருந்து நான் மதுரைக்கு மதுரைன்னு போட்டு டைப் பண்ணி இங்கே கரண்ட் லொக்கேஷன் வந்து போடும்பொழுது கீழே இத்தனை மணி நேரத்தில் போகணும், இத்தனை மணி நேரத்தில் போகும், அப்போ எத்தனை மணிக்கு ரீச் ஆகும், அப்போ இப்போ ஒரு பத்து மணினா ஒரு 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 ஆறு ஆறே காலுக்கு நீங்கள் அங்கே போய் சேருவீங்கன்னு சொல்லி எல்லா டீட்டெயிலும் வந்துடும். அப்போ நீங்கள் எத்தனை கிலோமீட்டர் கடக்கணும், எத்தனை மணி நேரம் ட்ராவல் பண்ணணும், அந்த ட்ராவல்லையும் பஸ்ஸுக்கு ஒரு ட்ராவல் டைமிங்கு, பைக்கு ஒரு டைமிங்கு, இப்போ காருக்கு ஒரு டைமிங் போட்டு இத்தனை மணி நேரத்தில் நீங்கள் கார் செலக்ட் பண்ணி எத்தனை மணி நேரத்தில் போய் சேருவீங்கன்னு சொல்லிட்டு அது நீங்கள் போக போக எத்தனை கிலோமீட்டர் போகிறீங்க, ஸ்பீடு போகிறீங்க, மைனஸ் பண்ணிக்கிட்டே வரும். அப்ராக்சிமேட்டாக எத்தனை மணிக்கு போவீங்கன்னு சொல்லும், இன்னும் எத்தனை மணி நேரம் இருக்குன்னு சொல்லும் இல்லைங்களா? இது வந்து ஒரு இப்படிலாம் இருந்தால் இந்த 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 டயத்தில் கனெக்ட் பண்ணுறப்ப இங்கெல்லாம் டிராஃபிக் இருந்தால் இந்த மாதிரி ஒரு ஸ்பீடில் போனால் ஒரு ம ஒரு கார்னால இவ்வளோ நேரத்தில் போய் சேர முடியும்னு ஒரு கணிக்கு கணிதம் இருக்கு இல்லைங்களா? இது வந்து வாக்கிய பஞ்சாங்கம் போல். அப்போ திருக்கணிதம் அப்படின்னா என்னென்னா, திருக்கணிதம் என்பது நீங்கள் மதுரைக்கு போய் சேர்ந்த பிறகு நீங்கள் இப்போ தான் மதுரைக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிற, அப்படி புரிஞ்சுக்கோங்களேன். நான் வந்து இது இது இதுவுமே சரியான உதாரணம் இல்லை, இருந்தாலும் உங்களுக்கு புரியறதுக்காக சொல்கிறேன். அப்போ என்னென்னா எக்ஸாக்டாக இப்போ எங்கே போயிட்டு இருக்கீங்க, இங்கேருந்து எத்தனை கிலோமீட்டர் சொல்லி அப்பப்போ அப்பப்போ அப்டேட் கொடுக்குறது. அப்போ என்னென்னா இதை டெக்னிக்கலாக பார்க்கும் பொழுது இதை இதை இது மாதிரி இல்லாமல் இன்னும் ரொம்ப தூரம் போகணும், பல ஆயிரம் மைல்கள் ட்ர பயணம் பண்ணும்பொழுது இது மாதிரி ஒரு ஒரு ஜிபிஎஸ் கையில் வச்சுக்கிட்டு அதுக்கு ஒரு பேப்பரில் கணிதம் பண்ணால் எப்படி இருக்குமோ அது மாதிரி வாக்கிய பஞ்சாங்கம். இது வந்து கரண்ட்டாக எப்போ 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 எப்படி நடக்குது, நீங்கள் என்ன ஸ்பீடில் போகிறீங்கன்னு சொல்லி சொல்கிறது திருக்கணித பஞ்சாங்கம். இந்த வாக்கிய பஞ்சாங்கம் என்பது நம்மளுடைய சடங்குகளுக்காக உருவாக்கப்பட்டது. கோயில் புறப்பாடு, வீதி உலா, இது சம்பந்தமான விஷயங்களுக்கு உருவாக்கப்பட்டது. இந்த திருக்கணித பஞ்சாங்கம் என்பது மனிதர்கள் வாழ்க்கை கணிதம் பண்ணுவதற்காக ஜோதிடத்துக்காகவே நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். எனவே திருக்கணிதம் என்பது ஜோதிட ஜாதகத்திற்கும் வாக்கியம் என்பது சடங்குகளுக்கும் வைத்துக்கொண்டால் நிம்மதியாக இருக்கலாம். இந்த ஜோசிகாரங்களுக்கு எதுவுமே தெரியாமல், ஏன்னா அவங்களுக்கு பஞ்சாங்கத்தை பற்றி தெரியாது, நான் பஞ்சாங்க கணிதர்ன்றதுனால நான் சொல்கிறேன். சரி, ஜோசிகாரங்களுக்கு தெரியாமல் நான் வந்து வாக்கியம் பயன்படுத்துவதால் நான் பெருமையான ஒரு ஜோதிடர் அப்படின்ற ஒரு பறைசாற்றுவதற்காக நாங்கள் வந்து நாங்கள் வாக்கியத்தில் இன்னும் சனி பயிற்சியே வரல, நான் சனி பயிற்சிக்கு பலனே சொல்ல மாட்டேன் அப்படிங்கிறது வந்து ஒரு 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 தவறான நம்பிக்கை. சரி, நம்ம சப்ஜெக்ட்டுக்கு வந்துடலாம். அப்போ இதுபோல் கிரகங்களை பயன்படுத்தி சொல்வது ஜோதிடம். இப்போ கிரகங்கள் இல்லாமல் கைரேகை அப்படிங்கிறது எப்படி உருவாகுது அப்படின்னா, கையில் இருக்கக்கூடிய ரேகைகள், நாம் பிறக்கும் பொழுது உருவான ரேகைகள் ஒவ்வொருத்தருக்கும் தனித்துவமாக இருக்குது.
அப்போ எப்படி ஒரு ஜோதிடம் என்பது தனித்துவமாக இருக்குதோ அதுபோல் கைரேகையும் தனித்துவமாக இருக்கிறதுனால எப்படி இந்தந்த கிரகங்கள் சேர்ந்திருக்கும் போது இந்த பலன் நடக்குது, இந்த இந்த ஜாதகருக்கு இந்தந்த கிரகங்கள் சேர்ந்திருக்கும் போது இந்த பலன் நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோமோ, அதே போல கையில் இருக்கக்கூடிய ரேகைகள் சில ரேகைகள் சில குறிப்பிட்ட நிலையை அடையும் பொழுது, சில குறிப்பிட்ட நிலையில் இருக்கும் பொழுது அதே மாதிரி ரேகைகள் கொண்ட மனிதர்களுக்கு அதே மாதிரி பிரச்சனையை பார்க்குறோம். புரியுதுங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து என்னென்னா, குருவும் சனி சேர்ந்து தான் அந்த பலன், சூரியன் செவ்வாய் சேர்ந்தா பலன், சூரியன் இங்கே இருந்தால் அந்த பலன், செவ்வாய் அங்கே இருந்தால் பலன் சொல்லும் பொழுது இது இதே மாதிரி ஜாதகத்துக்கு அதே மாதிரி பலன் நடக்குது. அப்போ கையில் இந்த ரேகை இப்படி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பிரச்சனைன்றப்ப இதே மாதிரி கையில் இதே மாதிரி ரேகை கொண்டவங்களுக்கு அதே பிரச்சனையை பார்க்குறோம், அதே நன்மையை பார்க்குறோன்றப்ப அப்போ கைரேகை என்பதும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை புரிந்து கொள்ள உதவுகிறது. சரியாக புரிஞ்சுக்குங்க. அப்போ இந்த கைரேகை என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை புரிந்து கொள்ள உதவுகிறது. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஜாதகமும் சரி கைரேகையும் சரி நமது வாழ்க்கையை தீர்மானிக்கிறதுன்னு நினைக்கிறாங்க. தீர்மானிக்கிறதுக்கு அப்போ கையே இல்லாதவனுக்கு வாழ்க்கை இல்லாமல் தான் வாழ்க்கை இல்லையான்னு அவனும் நல்லா தானே இருக்கிறான். அப்போ கைரேகை என்பது வாழ்க்கையை புரிந்து கொள்ள உதவும், ஜாதகம் என்பதும் வாழ்க்கை புரிந்து கொள்ள உதவும். நம் வாழ்க்கை புரிந்து கொள்வதற்காக மட்டுமே இதை தவிர ஜாதகம் இல்லாதவன் வாழவே போகிறது வாழவே முடியாது, கை கையே இல்லாதவன் வாழவே முடியாதுன்றதெல்லாம் பொய். ஓகேங்களா? அப்போ என்னன்னா இது புரிந்து கொள்ள உதவுகிறது. அப்போ கையில் இருக்கக்கூடிய ரேகைகள் உங்களுடைய வாழ்க்கையை புரிந்து கொள்ள உதவுவதற்கு ஒவ்வொரு ரேகைகளும் நமது வாழ்க்கையில் கூடிய ஒவ்வொரு விஷயங்களை குறிப்பிடுகிறது. எப்படி ஜோசியத்தில் ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு பண்புகளை காரகம்னு சொல்லுவாங்க. அப்போ சூரியன் தந்தையை குறிக்கிறது, சனி தொழிலை குறிக்கிறது, செவ்வாய் வந்து கணவனை குறிக்கிறது, சகோதரனை குறிக்கிறதுன்னு சொல்கிற மாதிரி இந்த கையில் இருக்கக்கூடிய ரேகைகளும் அதுபோல் முக்கியமான ஒவ்வொரு விஷயங்களையும் குறிப்பிடுகிறது என்ற அடிப்படையில் இது என்ன செய்கிறோம்னா, ரெண்டையும் நம்ம ஒரே ஆள் தானே, இப்போ ஜோசியர் தானே ரெண்டையும் ஹேண்டில் பண்ணுறாங்க. அதனால் என்ன பண்ணுறோம், ரெண்டுக்கும் பொதுவான கோடு வேர்டு யூஸ் பண்ணுறோம். அப்போ உதாரணத்துக்கு ஒரு ஜாதகத்தில் திருமணத்தை குறிக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். அப்போ இந்த கையில் எந்த இடத்துல சுக்கு எந்த இடத்துல திருமணத்தை குறிக்கக்கூடிய ரேகை இருக்குது அப்படிங்கிறத மறுபடியும் மறுபடியும் நிறைய பேருக்கு பார்க்கும்பொழுது திருமணம் டேமேஜ் ஆனவங்களும் அந்த ரேகை டேமேஜ் ஆயிருக்கிறப்ப அப்போ இதுதான் திருமணத்தை குறிக்கக்கூடிய ரேகைன்றதுனால அந்த ரேகைக்கு சுக்கிர ரேகைன்னு பேர் வச்சிடுறாங்க. ஏன்னா ஹேண்டில் பண்ணக்கூடிய ஜோசியருக்கு ஈஸியாக புரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்போ திருமணத்தை குறிக்கக்கூடிய ரேகை அந்த ரேகைக்கு சுக்கிர ரேகைன்னு பேர் வச்சிடலாம், சிம்பிள். அப்போ ஒரு மனிதனுடைய தந்தையை குறிக்கக்கூடிய ரேகை, ஒரு மனிதனுடைய சொந்த தொழிலை குறிக்கக்கூடிய ரேகை எதுவோ அதை கண்டுபிடிச்சு அதுக்கு சூரிய ரேகைன்னு பேர் வச்சிடலாம். உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். ஒரு ப ஒரு ஒரு மனிதனுக்கு எந்த இடத்துல பிரச்சனை இருந்தால், எந்த க விரலில் எந்த இடத்துல சில ச குறியீடுகள் இருந்தால் அவனுக்கு குழந்தை பிறக்கலையோ அந்த குறியீடுகள் இருக்கக்கூடிய இடத்த வந்து குருன்னு பேர் வச்சிடலாம். ஏன்னா ஜாதகத்தில் குரு குழந்தை குறிக்கக்கூடியது. அப்போ இந்த மாதிரி நம்ம பொதுவாக கிரக காரகங்களை இப்போ இந்த இடத்துல வந்து இந்த ஒரு ரேகை இந்த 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 விரலுக்கு வந்து சுக்கிர விரல்னு பேர் வச்சா சுக்கிரனுக்கும் இந்த விரலுக்கும் தம்ம சம்பந்தம் இல்லை. ஆனால் இந்த விரல் இந்த விரலை ஒட்டிருக்கக்கூடிய இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய டேமேஜ் அவருடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய திருமண பிரச்சனைகளை குறிப்பிடுவதால் இந்த இடத்த வந்து நம்ம சுக்கிரனுடைய ஆதிக்கம் உள்ள பகுதியாக நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்போ சுக்கிரனுக்கும் இந்த விரலுக்கும் தொடர்பு இல்லை. ஆனால் இந்த இந்த விரல் இந்த விரலை சுற்றி இருக்கக்கூடிய மேடுகளில் எந்த ஒரு பிரச்சனை நடந்தாலும் அவருடைய திருமண வாழ்க்கை பாதிக்கப்படுதுன்றதுனால இந்த இடத்த சுக்கிர விரலும்னு, இதை சுக்கிர மேடும்னு வச்சுக்கிறோம். அதுபோலவே அனுபவத்தில் பிரிக்கப்பட்டது இது வந்து குரு, இது வந்து சனி. அதாவது வந்து ஆள்காட்டி விரலை குரு விரல்னு சொல்கிறோம், நடுவிரலை சனி விரல்னு சொல்கிறோம். இந்த மோதிரம் போடக்கூடிய விரல் பௌத்திர விரல்னு சொல்கிறாங்க, இது வந்து சூரிய விரல்னு சொல்கிறோம். இந்த சுண்டு விரலை புதன் விரல்னு சொல்கிறோம். ஓகேங்களா? அப்போ புதன், சூரியன், சனி, குரு, சுக்கிரன், இது வந்து சுக்கிர விரல். சந்திரனுக்கும் செவ்வாய்க்கும் விரல்கள் கிடையாது. அப்போ இதை இந்த மேடை சந்திரன் மேடுனும், இதுக்கு நடுவில் இருக்கக்கூடிய பகுதியை செவ்வாய் தளம், செவ்வாய் சமவெளின்னு சொல்கிறோம். இது ஒரு செவ்வா செவ்வாய் மேடு, இது ஒரு செவ்வாய் மேடு. அப்போ புதனுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த சின்ன பிட்டு வந்து புதன் மேடு, சூரியனுக்கு கீழே இருக்கக்கூடிய சின்ன மேடு வந்து சூரிய மேடு, சனிக்கு கீழே இருக்கக்கூடிய சின்ன ஒரு மேடு வந்து சனி மேடு, குருவுக்கு கீழே இருக்கக்கூடிய சின்ன மேடு வந்து குரு மேடு. அப்போ பேசிக்காக என்னுடைய பழைய வீடியோக்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்துல குரு டேமேஜ் ஆயிருந்துச்சுன்னா என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குரு டேமேஜ் ஆனால் அவமானப்படுவார். நிறைய பேர் வந்து ஒரு ஒரு மாதிரி டிஃப்ரெண்டான கல்யாணம் பண்ணிக்குவாங்க, கூப்பிட்டு ஓடி போயிடுவாங்க, லவ்வில் மாட்டிக்குவாங்க, ஏதாச்சும் ஒரு சின்னதாக ஒரு அவமானத்தை சந்திப்பார். எப்பயுமே வந்து தான் வந்து ஒரு முக்கியமான ஆளாக இருக்கணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டே இருப்பார். குழந்தை பிறக்கிறது தாமதமாகும், ஏதாச்சும் ஒரு சின்ன ஒரு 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 சின்ன கேவலத்தையாச்சும் வாழ்க்கையில் சந்திச்சிருவாருன்றப்ப அப்போ இந்த குரு விரல்ங்கிறது இது இல்லையா? அப்போ இந்த குரு விரல்லையோ அல்லது குரு விரலை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள்லையோ ஏதாச்சும் ஒரு சின்ன மார்க்கு, கட்டு, டேமேஜ், புள்ளி எது வந்தாலும் அந்த பிரச்சனை ஆரம்பிச்சிடும். அப்போ குரு பவர் ஆயிருச்சுன்னு அர்த்தம். புரியுதுங்களா? அப்போ இது வந்து சூரிய விரல் இல்லையா? இப்போ முக்கியமாக இந்த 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 ரேகை இருக்குங்க எல்லாத்துக்கும், ஆயுள் ரேகைன்னு சொல்கிறாங்க. இது வந்து லைஃப் லைன், வாழ்க்கை ரேகைன்னு சொல்கிறாங்க. இது வந்து ஹார்ட் லைன், இருதய ரேகை. ஹார்ட்னா வந்து இதயம் அப்படிங்கிறத கடந்து உள்ளம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, உள்ள திடம், மனோதிடம்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி அந்த அந்த ஹார்ட் லைன் இது. இது வந்து பு புத்தி ரேகைன்னு சொல்கிறாங்க. புத்தி ரேகைங்கிறது இந்த இடத்துல ஆரம்பித்து கீழ் நோக்கி நகரும். இந்த இடத்துல ஆரம்பித்து ஃபஸ்ட்டு இந்த மணிக்கட்டை நோக்கி நகரக்கூடியது வாழ்க்கை ரேகை. இங்கிருந்து ஆரம்பித்து இந்த நடுவரலுக்கு போகிறது வந்து இருதய ரேகை. இந்த மூன்று ரேகைகளும் முக்கியமாக எல்லாத்துக்கும் இருக்கும். அதுக்கப்புறமா இங்கிருந்து ஆரம்பித்து நடுவரை நோக்கி போகக்கூடிய ரேகை வந்து விதி ரேகை. அப்போ இந்த நாலு ரேகையை எல்லாத்துக்கும் இருக்கும். அதாவது வந்துங்க ஆயுள் ரேகைன்னு சொல்லக்கூடிய வாழ்க்கை ரேகை, புத்தி ரேகை எனப்படக்கூடிய புத்திசாலித்தனத்தை குறிக்கக்கூடிய ரேகை, விதி ரேகை எனப்படக்கூடிய சனி ரேகை, சனியினுடைய விரலுக்கு நேராக வருது சனி ரேகை, விதி ரேகை. அதுக்கப்புறமா இங்கிருந்து ஆரம்பித்து ச இந்த சனி விரலை நோக்கி நகரக்கூடிய இருதய ரேகை. இந்த நான்கு ரேகைகளும் எல்லாருக்கும் இருக்கும். ஒருவேளை இந்த ரேகைகள் தென்படாமல் போனாலோ, அந்த அந்த ரேகைகள் அடிபட்டிருந்தாலோ, அந்த ரேகைகள் பாதியில் விட்டுருந்தாலோ அந்த பிரச்சனை ஆரம்பிச்சிடும் அர்த்தம். புரியுதுன்னு நினைக்கிறேன். இந்த இந்த ரேகை வாழ்க்கை ரேகைன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? இந்த வாழ்க்கை ரேகையில் யாருக்காச்சும் இங்கே ஆரம்பிச்சு பாதியிலே நின்றுருந்தாலோ, இல்லைன்னா போய் பாதியை கட்டாய் வேற எங்கேயாச்சும் ஆரம்பிச்சிருந்தாலோ, இல்லை ரெண்டு மூணு ரேகைகளை இடிச்சிருந்தாலோ அவங்களுக்கு திருமண வாழ்க்கை சரி இருக்காது. இது வந்து வாழ்க்கை ரேகை. இந்த புத்தி ரேகையில் வந்து ஏதாச்சும் டேமேஜ் ஆயிருந்துச்சுன்னா அவங்களுடைய கான்சியஸ் இல்லைன்னா வந்து அந்த இன்டெலெக்சுவல் இது சரியாக இருக்காது. இந்த ரேகை எங்கேயாச்சும் டேமேஜ் ஆயிருந்துச்சுன்னா அவங்க வந்து ரொம்ப சென்சிட்டிவான பர்சனாக, ரொம்ப உடஞ்சு போகக்கூடிய மனோதிடம் இல்லாத ஒருத்தவங்களா இருப்பாங்க. இந்த விதிரேகை யாருக்காச்சும் இல்லாமல் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வேலையோ தொழிலோ இல்லாமல் போயிடும். இந்த நான்கு ரேகைகளும் ரொம்ப இருக்கும், மீதி எந்த ரேகையும் இருக்காது. அப்படி வந்துச்சுன்னா அது பிரச்சனை. அப்போ இந்த இந்த ரேகை வந்து சூரிய ரேகை, சூரிய விரல்னு சொல்கிறோம் இல்லைங்களா? இந்த சூரிய விரலுக்கு நேராக அந்த ஒரு சின்ன கோடு இருக்குன்னு வைங்களேன், மோதிர விரலுக்கு நேராக ஒரு சின்ன கோடு இருக்குன்னா சூரியன் பவர் ஆயிடுச்சு உங்க ஜாதகத்துலன்னு அர்த்தம்.
இப்போ சூரியன் பவரானா என்ன ஆகும்? அப்பாவுடைய அன்பு கிடைக்காது. ஆனால் அரசு உத்தியோகத்திலே சொந்த தொழிலே போய் சேர்ந்துக்கலாம். இது வந்து புதன். புதனுடைய ரேகை கீழே, புதனுக்கு கீழே சின்னதாக ரேகை இருந்தால் காதல் பிரச்சனைகள் வரலாம். ஒருவேளை இந்த சூரிய விரல்ல ஏதாச்சும் புள்ளிகள் தென்பட்டாலோ உங்களுடைய அப்பாவுக்கு ஏதாச்சும் பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். புதன் விரல்ல ஏதாச்சும் புள்ளிகள் தென்பட்டால் காதலில் பிரச்சனைகள் ஏற்படுத்தலாம். சனி விரல்ல ஏதாச்சும் புள்ளிகள் தென்பட்டால் தொழிலில் ஒரு மிகப்பெரிய சிக்கல் ஏற்படும். அப்போ இந்த குரு விரல்ல ஏதாச்சும் புள்ளிகள் தென்பட்டால் ஏதோ ஒரு அவமானம் நிகழப்போகுதுன்னு அர்த்தம். இது வந்து சந்திர மேடு இல்லைங்களா? சந்திர மேட்டில் புள்ளிகள் தென்பட்டால் தாய்க்கு ஏதாச்சும் உடல்நல கோளாறுகள் வரலாம். வெளிநாடுகள் போகலாம். அந்த சந்திர மேட்லேயே இங்கிருந்து ஒரு ரேகை இப்படி வரும். இது வந்து வெளிநாடுகளில் வேலை பார்க்கக்கூடியது, ஐடியில் வேலை பார்க்கக்கூடியது, டிரான்ஸ்போர்ட் ஃபுட்டில் வேலை பார்க்கக்கூடிய எல்லாருக்கும் இந்த ரேகைகள் இருக்கும். அப்போ சிம்பிள், கைரேகை ஜாதகத்தை விட ஈஸி. ஜாதகத்திலேயாச்சும் கிரகங்களுடைய காம்பினேஷன்லாம் பார்க்கணும். இதில் காம்பினேஷனே கிடையாது. ஒரு ரேகை இருந்தால், இல்லாத ஒரு ரேகை இருந்தால் அது பிரச்சனை. இருக்கக்கூடிய ரேகை இல்லாமல் போனால் அது ஒரு பிரச்சனை. மொத்தமே இருக்கக்கூடிய ரேகை நாலு தான். அந்த ரேகைகளுக்குள்ள ஏதாச்சும் டேமேஜோ இல்லாமல் போகிறதோ பிட்டோ வெட்டோ இருந்துச்சுன்னா அந்த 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 ரேகையினுடைய பேர் எதை குறிக்குதோ அதில் பிரச்சனை வந்துடும். சில மீதி இருக்கக்கூடிய ரேகைகள் இல்லாமல் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் அது ஒரு பிரச்சனை. ரொம்ப சிம்பிள். அப்போ ஒரு கைரேகை, இந்த கைரேகை ஏன் நிறைய ஜோசியர்கள் பயன்படுத்துறது இல்லை? இப்போ நானுமே கைரேகையை பயன்படுத்தாமல் இருக்கிறது காரணம், இந்த கைரேகைகள் மாறிக்கொண்டே இருக்கும். திடீர்னு ஒரு கருப்பு புள்ளி ஏற்படும். உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். இது வந்து செவ்வான்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல இந்த இடத்துலையோ ஒரு பெண்ணுக்கு கருப்பு புள்ளி ஏற்படுது. இல்லைன்னா இந்த சுக்கிர லைன் இருக்கு இல்லைங்களா, இந்த சுக்கிர லைனில் கருப்பு புள்ளி ஏற்படுது, இந்த இந்த கட்டவரில் கருப்பு புள்ளி ஏற்படுது, இந்த உள்ள கருப்பு புள்ளி ஏற்படுதுன்னா ஏதோ ஒரு திருமண வாழ்க்கையில் பிரச்சனை வரப்போகுதுன்னு அர்த்தம். அப்போ ஃபஸ்ட்டு இருக்காது, கல்யாணத்தப்ப இருக்காது, கல்யாணம் பண்ணி பத்து வருஷத்துக்கு இருக்காது. திடீர்னு ஒரு புள்ளி ஏற்படும், அவங்க வீட்டுக்காரருக்கு பிரச்சனை வந்துடும், அவங்க அம்மா வீட்டுக்காரம்மாவுக்கு பிரச்சனை வந்துடும். அப்போ இந்த மாதிரி புள்ளிகள் திடீரென தென்படுவதால் நமக்கு முன்கூட்டியே சில விஷயங்களை அனுமானிக்க முடியாமல் போகிறது ஜோ கைரேகைன்றதுனால. ஜோதிடம் என்பது எப்பயுமே கணக்கு பண்ணுறதுக்கு ஈஸிங்க. கைரேகை என்பது அப்பப்போ பார்த்து தான் நம்ம புரிஞ்சுக்கணுன்றதுனால கைரேகை எல்லா விஷயங்களையும் கூறும். ஆனால் கரண்ட்டில் சுச்சுவேஷனில் தான் பார்க்கணும். நீங்கள் வந்து இதை வச்சுக்கிட்டு பதினஞ்சு வருஷம் கழிச்சு என்ன நடக்கும்னு கேட்டால் தெரியாது. ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில் இந்த இந்த ரேகைகள் குறிப்பிடுது இல்லைங்களா, ரேகைகள் கட்டாகியே இருக்கும். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பிரச்சனை வரும்னு சொல்லலாம். கைரேகைகள் ஏற்படக்கூடிய புள்ளிகளோ மச்சங்களோ வெட்டுகளோ தழும்புகளோ புதிய புதிய பிரச்சனைகளை கொண்டு வருன்றதுனால இந்த கைரேகைகளை எல்லாமே பார்க்கலாம். ஆனால் கரண்ட்டாக பார்க்கணும். இந்த கைரேகைகளை ஏற்படக்கூடிய இந்த ரேகைகளுக்கு என்ன என்ன பேரோ அந்த கிரகங்களுடைய பவர் ஏற்படும். அப்போ புதன் விரலில் ஏதாச்சும் ரேகைகள் தென்பட்டாலோ, புள்ளிகள் வெட்டுகள் தென்பட்டாலோ, சூரிய விரலில் ரேகைகள் தென்பட்டாலோ அல்லது வெட்டுக்கள் க மச்சங்கள் தென்பட்டாலோ அந்தந்த பிரச்சனைகளே அதிகமாகும் என்ற அடிப்படையில் நம்ம இந்த இந்த கைரேகை என்பது இப்போ நிறைய பேருக்கு பிரச்சனை இருக்கும். ஆண்களுக்கு வலது கை, பெண்களுக்கு இடது கைலாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் இல்லை, ரெண்டு பேருக்கும் இரண்டு கைகளையும் பார்க்க வேண்டும். இதில் கட்டை விரல் ரேகையை வச்சு பார்க்குறது ஒன்று இருக்குது. ஒவ்வொரு ரேகையில் சங்கு, மச்சம், குடுக்க, கத்தி, ஈட்டி, சூலாயுதம்னு சொல்லி நிறைய ரேகைகள் இருக்குது. இந்த ரேகைகள்லாம் வந்து நிறைய வீடியோக்கள் பார்த்தீங்க YouTube அதிர்ஷ்டமான ரேகைகள், இந்த இடத்துல ஈட்டி வந்து அதிர்ஷ்டம், எம்மு வந்து அதிர்ஷ்டம், அதெல்லாம் நிறைய சொல்லுவாங்க. அப்படி எதுவும் இல்லை. எந்த டிஃப்ரெண்ட்டான ரேகைகள் வந்தாலும் அது உங்களுடைய வாழ்க்கையில் டிஃப்ரெண்ட்டான பிரச்சனை கொடுக்க போகுதுன்றதை புரிஞ்சுங்க. சிம்பிளாக இருக்கக்கூடிய ரேகைகள் இருக்க வேண்டும், இருக்கக்கூடாத ரேகைகள் இல்லாமல் இருப்பது உங்களுடைய வாழ்க்கை சிற சுலபமாக போக போகுதுன்னு அர்த்தம். ஏதாவது ஒரு புதிய ரேகைகள் தென்பட்டாலோ அல்லது தென்பட வேண்டிய ரேகைகள் மறைந்து விட்டாலோ உங்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனை ஆரம்பிச்சுன்னு அர்த்தம். தொடர்ந்து இந்த ரேகையை பற்றி நிறைய தகவல்கள் பேசலாம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.